வணக்கம் மக்களே, welcome to வீடு வீட்டு மனை சந்தை யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போற வீடு ஒரு 2 BHK அழகான வீட்டோட வீலாக் தான் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா 1050 சதுரடி இடத்தில் 9 சதுரமாக வீடு கட்டப்பட்டுள்ளது. வீட்டோட ஃபேசிங் பார்த்துக்கிட்டீங்கன்னா வடக்கு பார்த்த வீடு. போர்டிகோ சைஸ் 10க்கு 8 அப்படிங்கிற சைஸ். இந்த வீட்டுக்கு சிங்கிள் பேஸ் இபி கனெக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் செப்டிக் டேங்க் பார்த்துக்கிட்டீங்கன்னா 5000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. போர்டிகோவில் அவுட்டோர் இந்தியன் டாய்லெட் உள்ளது. டாய்லெட்டின் சைஸ் 5க்கு 4 அப்படிங்கிற சைஸ்ல பில்ட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டின் கதவு பிவிசி செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டில் நிலக்கதவு பார்த்துக்கிட்டீங்கன்னா full and full teakwood main door தான். இந்த மெயின் டோர்ல டிசைனை பாருங்க. விநாயகர் அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்க சூப்பரா இருக்கு. கதவு பார்க்க சும்மா பளபளன்னு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வாங்க வீட்டோட லிவிங் ஹால்குள்ள போலாம். அடடா, லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா 16க்கு 12 அப்படிங்கிற சைஸ்ல இருக்கும். வீட்டோட டைல் பாருங்க, அழகான டைல் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒன் சைடில் பிளாக் கலர் கோட்டிங்ல டைல் கொடுத்து இருக்கிறாங்க. டைல் ஒர்க் பார்த்துக்கிட்டீங்களா, எவ்வளோ அழகா இருக்கேன்னு. ஹாலில் உங்களுக்கு பூஜை கப்போர்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. பூஜா கப்போர்டில் உங்களுக்கு ஸ்பாட்லைட் எல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பெரிய சைஸ்ல அமையப்பட்டிருக்கும் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போறோம். இந்த பெட்ரூம் உள்ள போறதுக்கு முன்னாடி second quality teakwood main door இந்த பெட்ரூம் கதவுக்கு கொடுத்து இருக்கிறாங்க. டிசைனிங் டோர் தான், சூப்பரான டோர், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். இந்த பெட்ரூமோட சைஸ் 14க்கு 10 அப்படிங்கிற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூம் கட்டியிருக்கோம். ரெண்டு இடத்துல 4க்கு 4 சைஸ்ல ஜன்னல் கதவு கொடுத்துருக்கோம். அடுத்து ஒன் சைடு வால்ல நல்ல டார்க்கான கலர்ல பெயிண்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து செல்ஃப் எல்லாம் பார்த்துக்கிட்டீங்களா, கடப்பா கல்லிலேயே உங்களுக்கு கொடுத்துட்டோம். மறுபடியும் சொல்றேன், இந்த பெட்ரூமோட சைஸ் 14க்கு 10 அப்படிங்கிற சைஸ்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம்.
அடுத்து மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்க அட்டாச் டாய்லெட்டை தான் பார்க்க போறோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் 4க்கு 7 அப்படிங்கிற சைஸ்ல இருக்கு. டாய்லெட்டோட டோர் பிவிசியில் கொடுத்துருக்கோம். பாத்ரூம்ல உங்களுக்கு 7 ஃபீட் ஹைட் வர வால் டைல் பதிச்சிருக்கோம். 2க்கு 2 சைஸ்ல ஜன்னல் கதவு கொடுத்துருக்கோம். ஷவர் ப்ரோபசன். அடுத்து வால் மிக்சர் அனைத்துமே கொடுத்துருக்கோம் இந்த அட்டாச் டாய்லெட்க்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
Next நம்ம பார்க்க போறது பெண்கள் தாய்மார்களுக்கு எல்லாம் பிடிச்ச இடம் கிச்சன் தான் பார்க்க போறோம். இந்த கிச்சனோட சைஸ் 10க்கு 8 அப்படிங்கிற சைஸ்ல பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன்ல கவுண்டர் டாப் எல்லாம் கடப்பா கல்லிலேயே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம லாஃப்ட் வச்சு கொடுத்துருக்கோம். நீங்க ஃபியூச்சர்ல இந்த வீட்டை வாங்கி நீங்க வந்து வார்ட்ரூப் பண்ணிக்கலாம். கிச்சனோட சைஸ் 10க்கு 7 அப்படிங்கிற சைஸ். வாங்க அடுத்த பெட்ரூம் பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த பெட்ரூமும் உங்களுக்கு சேம் தான். உங்களுக்கு பெட்ரூமோட சைஸ் மட்டும்தான் மாறும், மற்றபடி எல்லாமே சேம் தான். அதே மாதிரி டிசைன் டோர் தான் இந்த பெட்ரூம்க்கும் கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 10 அப்படிங்கிற சைஸ்ல இந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். 4க்கு 4 சைஸ்ல ஜன்னல் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். Western closet.
இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்காக கடப்பா கல்லுல உங்களுக்கு ஸ்லப் கொடுத்துருக்கோம். அந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா 4க்கு 7 அப்படிங்கிற சைஸ்ல இருக்கு. பாத்ரூம்ல உங்களுக்கு 7 ஃபீட் வர வால் டைல்ஸ் பதிச்சிருக்கோம். இது உங்களுக்கு ஸ்மால் சைஸ் மாஸ்டர் பெட்ரூம் தான். ஸோ மக்களே, இந்த வீடை பத்தி ஃபுல்லா கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா 1050 சதுரடி இடத்துல 900 சதுரடியில் கட்டிய 2 BHK வீடு விற்பனைக்கு. வீடு எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நம்ம திருச்சி நம்பர் 1 டோல்கேட் அருகில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட பட்ஜெட் 45 லட்சம் மட்டுமே. இந்த வீடு உங்களுக்கு வேண்டும் என்றால் ஸ்கிரீன் தெரியும் நம்பருக்கு கால் செய்து புக்கிங் ஐ கன்ஃபார்ம் செய்யவும். இந்த வீடை சுத்தி எவ்வளவு வீடுகள் வந்துருச்சுன்னு பாருங்க. இந்த வீட்டுக்கு வந்து சின்டெக்ஸ் டேங்க் கொடுத்துருக்கோம். மேல 1000 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன், காம்பேக்ட் ஆன போர்டிகோ, ரெண்டு வெஸ்டர்ன் கிளாசெட், ஒரு இந்தியன் கிளாஸ் செட் பாத்ரூம் கொண்ட 2 BHK வீடுங்க. பெரிய hall, spacious master bedroom, second master bedroom, தாராளமான கிச்சன் அப்படின்னு எல்லா வசதியும் உள்ள இந்த வீடு உங்களுக்கு சொந்தமாகும்னா 45 லட்சம் மட்டுமே. இந்த வீடை மிஸ் பண்ணாம வாங்குங்க. இதே மாதிரி உங்களுக்கு திருச்சி மற்றும் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுவதும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் வேண்டுமென்றால் நமது Veedu veettumanai santhai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஃபேஸ்புக் பக்கத்தை ஃபாலோ செய்யும். நன்றி, வணக்கம் மக்களே.